Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சி இது பண்ணிவிட்டு அது கூட கருவேப்பிலையும் போட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொடி தான் பண்ண போகிறோம், முருங்கைக்கீரை பொடி. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கருப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, பெருங்காயம், உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போது இந்த முருங்கைக்கீரையை வெறும் வானா போட்டுருக்கேன். அந்த வானாவில் போட்டு நல்லா நம்ம இப்போது ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வெறும் வானால நல்லா கல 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 கலன்னு நல்லா ஏற்கனவே காஞ்சிருக்கு, இருந்தாலும் அது போகாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த முருங்கைக்கீரையை வெறும் வானால போட்டு நல்லா சல கல கல கலன்னு சத்தம் கேட்குற அளவுக்கு நல்லா இப்போ ஒரு ஃபஸ்ட் ரெண்டு தடவையாக பொடிச்சிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு சத்தம் கேட்கணும். இந்த மாதிரி நல்லா பொடி ஆகணும். தெரியுறதா உங்களுக்கு? நல்லா பொடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஆகணும் நல்லா. இது தெரியுதா? அதே மாதிரி இதையும் ரெண்டு ஷிஃப்டாக வறுத்துக்கிறேன். வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பெல்லாம் போட்டு வெறும் வானாலேயே வெறும் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் குத்தி வறுத்துக்கலாம் நம்ம. இது கூட கருவேப்பிலை போட்டுருக்கேன். கருவேப்பிலையோட பெனிஃபிட் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்களும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. தெரியறதா? அது இருக்கு பாருங்கள் கருவேப்பிலை. நல்லா நல்லா கலரி கலரி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா வறுத்து இதில் கொட்டின்னு இருக்கேன். இதில் இப்படியே இப்போ ஆறட்டும். இப்போது இதில் நம்ம இந்த வானாலேயே நம்ம இந்த கருப்பு உளுந்து போட்டு பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து போட்டு பண்ணால் அவ்வளோ ஹெல்த்தி. கருப்பு உளுந்து முழு உளுந்து இருந்தாலும் பண்ணலாம், இந்த மாதிரி உடச்ச உளுந்து இருந்தாலும் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தி இதுக்கு. அதனால் நான் இப்போது கருப்பு உளுந்து வச்சு வறுத்து நான் இந்த பொடி பண்ணுறேன். கருப்பு உளுந்து, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதனோட பெனிஃபிட் உங்களுக்கே தெரியும். அதனால் நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்துட்டுருக்கேன். நீங்களும் இது நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான பொடி இது. இது இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம். போய் நல்லா வறுபடட்டும் பார்க்கலாம். இது நல்லா இந்த மாதிரி இதோ வெடிக்கிற சத்தம் கேட்கறது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்தோன்னா நல்லா வறுபடும். அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்களா, உங்களுக்கு வேணும்னாலும் ஹெல்த்துக்காக வேர்க்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அரை அரை டம்ளர் கூட போட்டுக்கலாம். நான் பொடி நிறையா ஆகிடும், அதனால் நான் போட்டுக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் அரை டம்ளர், இதில் அரை டம்ளர் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு சும்மா ஒவ்வொரு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இப்போது இது வந்து இந்த இதில் வறுபட்டுன்னு இருக்கா, இது கூடயே போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெடிசன் வேல்யூ உள்ள பொடி இது. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் ஜாஸ்தி இதில்.
சாரி, குக்கர் சவுண்டு வந்தது. இதையும் போட்டு நல்லா நம்ம வறுபட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு தனியாக வறுத்துக்கலாம். ஏன்னா உளுந்து ஒரு அளவு, கடலப்பருப்பு ஒரு அளவு வறுபடாது. அதனால் நான் இப்போ வந்து உளுந்தை தனியாக வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு மிளகாலாம் வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவக்க வறுபடட்டும், பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுபட்டுடுத்து இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இதே வானாலேயே கடலப்பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இது கூடவே நான் வேணால் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம் லைட்டாக பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது இல்லாமையும் பண்ணலாம், இருந்தாலும் இது போட்டாலும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால் நான் வெறும் வானால இதை ட்ரையாக வறுத்துக்கிறேன். இதை வறுத்துன்ட்டு இது கூட இதையும் எடுத்து கொட்டின்ட்டு கடலப்பருப்பும் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தையும் கடைசியில் போட்டு வறுத்துனோன்னா வறுபட்டுடும். இப்போ இது நல்லா மிளகு ஜீரகம் வெடிக்கிறது. இந்த ஸ்டேஜில் இது நம்ம எடுத்து கருகாமல் எடுத்து இதையும் இந்த உளுத்தம்பருப்பு கூட கொட்டிக்கலாம். கொட்டின்ட்டு இதை வந்து இப்போது கடலப்பருப்பை இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கடலப்பருப்பும் இதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஸ்லோவில் வச்சு வறுத்துக்கலாம். இந்த கடலப்பருப்பை இந்த மாதிரி நல்லா வறுத்து இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி பண்ணினோன்னா முருங்கைக்கீரையோட பெனிஃபிட் உங்களுக்கு நல்லா தெரியும். ஹேர் நல்லா வளரும், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. எவ்வளோ ஹீமோக்ளோபின் இது முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம அது கூட ஹெல்த்தியாக கருப்பு உளுந்து சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல இது ஹெல்த்தியான பொடி தான். அதனால் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே முருங்கைக்கீரை கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்கி பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு டக்குன்னு இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா இந்த பொடி வச்சுன்னு தொட்டுன்னு சாப்பிட்லாம். டெய்லியே சாதத்தில் ஃபஸ்ட்டு சாதத்தில் கொஞ்சோண்டு இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ குத்தின்ட்டு சாப்பிட்டோன்னா அமிர்தமாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு சாத்துறதெல்லாம் பிசைஞ்சின்னு சாப்பிட்லாம். அதனால் இந்த முருங்கைக்கீரை பொடியை எல்லாருமே பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும். வறுந்தோடனே நம்ம ஒரே ஒரு சொட்டு எண்ணெயை குத்தி மிளகாவையும் உப்பையும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டோன்னா நம்மளுக்கு கமராமல் இருக்கும். அதனால தான் இப்போது இதை நல்லா வறுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா இது வறுபட்டுடுத்து. இதை நம்ம எடுத்து இதே தட்டிலேயே கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். அதில் இந்த மிளகா, இந்த உப்பு போட்டு நல்லா நம்ம தீயாத வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த சூட்லேயே நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி, கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு எண்ணெய் குத்தின உடனே பெருங்காயத்தை போட்டு நல்லா பபுளாக வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டுக்கலாம். பொடின்றதுனால நான் இப்போது இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இந்த சூட்லேயே வறுபட்டால் போதும். இதை நம்ம இதை ஆறின உடனே எல்லாமே ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ முருங்கை இலை வந்து நல்லா ஆறி இருக்கும். ஃபஸ்ட்டு முருங்கை இலை இதை பார்த்தீங்களா, சத்தம் கேட்குறதா உங்களுக்கு? இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா ஆறிடுத்து. இது இப்போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பை போட்டு அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மிளகா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் கீரை மேலாப்பில் போட்டு அரைச்சிக்கலாமா, அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணது மிளகா அடியில் போட்டிருக்கேன். மிளகா பெருங்காயம் உப்பு போட்டோம் இல்லையா, அது இது அடியில் இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் பொடி பண்ணின்னு வரேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டு பொடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இதை நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சின்னு இருக்கோம். நல்லா கொஞ்சம் தான் நம்ம மிளகு ஜீரகம் போட்டோம், அதனோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது இது கூட இப்போது நம்ம இதை வந்து இந்த இல்ப்பச்சட்டிலேயே கொஞ்சம் கொட்டி வச்சுட்டுலாம். இதுலேயே கொட்டி வச்சுன்ட்டு இப்போ முருங்கை இலையை போட்டு அரைச்சி அப்புறமா இதையும் சேர்த்து போட்டு அரைச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த முருங்கை இலையை போட்டு இதில் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, முருங்கை இலையும் போட்டு நல்லா இதில் அரைச்சின்ட்டோம். இப்போ நம்ம இதையும் இதில் கொட்டின்ட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை இது கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டு இதில் நல்லா அரைச்சின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, மீதி இருக்க முருங்கைக்கீரையை போட்டு இப்படி அரைச்சின்னு இருக்கேன். எவ்வளோ பசுமையாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது மீதி இருக்கிற இந்த பொடி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லாத்தையும் இதை பாருங்கள், இதை எல்லாத்தையும் இப்படி ஒன்றா கலந்துட்டு எல்லாத்தையும் இது உள்ளே போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம்னா எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, வானால இருந்தது எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டு மொத்தமாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மூடியில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ரீன் கலரில் அப்படியே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நான் ஆறினதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டேன்னா இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friend.